AR ரகுமானின் ஆஸ்தான பேஸ் கிட்டாரிஸ்ட். யார் இந்த மோகினி தே? விரிவாக பார்க்கலாம். இசைப்புயல் ஏ.ஆர். ரகுமான் இசைக்குழுவை சேர்ந்த பேஸ் கிட்டார் கலைஞர் மோகினி தே நவம்பர் 20 அன்று தனது கணவரை பிரிவதாக அறிவித்தார். ஏ.ஆர். ரகுமான் தனது விவாகரத்தை உறுதி செய்த சில மணி நேரத்திலேயே அவரது இசைக்குழுவை சேர்ந்த மோகினி தேவும் விவாகரத்து அறிவிப்பை இன்ஸ்டாவில் வெளியிட்டது இணையத்தில் பேசு பொருளானது. யார் இந்த மோகினி தே? ஏ.ஆர். ரகுமான் இசைக்குழுவில் இவர் சேர்ந்ததன் பின்னணி என்ன? 29 வயதாகும் பிரபல பேஸ் கிட்டார் கலைஞரான மோகினி தே கொல்கத்தாவை சேர்ந்தவர். இவரது தந்தையும் மும்பையில் பிரபல இசைக்குழுவில் கிட்டாரிஸ்டாக இருந்தவர். இவர்தான் மோகினி தேவின் திறமையை அவரின் 11வது வயதில் கண்டறிந்து இசை வகுப்பில் சேர்த்து விட்டாராம். அதன் பின்பு முறையாக பேஸ் கிட்டார் பயிற்சியை முடித்த மோகினி தே AR. Rahman, Zakir Hussain, Ranjit Barot, Steve Vai போன்ற புகழ்பெற்ற இசை கலைஞர்களுடனும் இணைந்து பணியாற்றத் தொடங்கினார். இவர் ஏ.ஆர். ரகுமானுடன் இணைந்து இதுவரை 40க்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளில் பணியாற்றியுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டில் மோகினி தே தனது தனி ஆல்பத்தை வெளியிட்டார். அதற்கு உலகளவில் அங்கீகாரம் கிடைத்தது. அது மட்டுமில்லை, இசையமைப்பாளர், பாடகர் என பல திறமைகளை மோகினி தே வளர்த்துக் கொண்டார். தற்போது மோகினி தே சர்வதேச அளவில் திறமையான ஒரு இந்திய பேஸ் கிட்டார் பிளேயர்களில் ஒருவராக திகழ்கிறார். அதே சமயம் மோகினி தேவின் விவாகரத்து அறிவிப்பு அவரின் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.